ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் கும்பராசிக்காரர்களுக்கு இன்று முதல் 24/8/2024 முதல் 16/9/2024 வரை இந்த ஆவணி மாதம் முழுவதும் எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்ப்போம். முதலில் கிரக நிலைகளை பார்ப்போம். கும்பராசி முதல் கும்பராசியில் ஜென்மராசியில் சனி பகவான் ஆட்சி பலன் பெறுகிறார், வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். கும்பத்திற்கு 4ஆம் வீடாகிய ரிஷபத்தில் குரு செவ்வாய். கும்பராசிக்கு 6ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய கடகராசியில் புதன். கும்பராசிக்கு 7ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய சிம்மராசியில் சூரியன் இந்த ஆவணி 1ஆம் தேதி முதல் சூரியன் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார், ஆட்சி பலத்தில் இருக்கிறார். கும்பராசிக்கு 8ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் கேதுவும் சுக்கிரன் இன்று பெயர்ச்சியாகி அவ்விடத்தில் போய் சேர்கிறார். நீச்சம் பெறுகிறார் சுக்கிரன். நீச்சம் பெற்று கேதுவுடன் இணைகிறார். அதை தவிர 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மீனராசியில் ராகு சஞ்சரிக்கிறார். சந்திரனை பொறுத்தவரையில் இன்றைய நாள் அஸ்வினி நட்சத்திரத்தில் மேஷராசியில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்று முதல், அதாவது இன்று 24/8/2024 முதல் 16/9/2024 வரை கும்பராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். இதில் என்ன ஒரு முக்கியமான மாற்றம் என்று தாங்கள் யோசிப்பீர்கள். கிட்டத்தட்ட மற்ற ராசிக்காரர்களை விட தற்போது கும்பராசிக்காரர்களுக்கு 3 மாற்றங்கள் இருக்கிறது. ஆடி மாதம் கடகராசியில் சஞ்சரித்து கொண்டிருந்த சூரியன் ஆவணி மாதம் 1ஆம் தேதி முதல் சிம்மராசியில் சொந்த வீட்டில் சஞ்சரிக்கிறார். சிம்மராசியை பொறுத்தவரையில் கும்பராசிக்காரர்களுக்கு 7ஆம் வீடு. கும்பராசியில் ஏற்கனவே ராசியாதிபதி சனி ஆட்சி பெற்று வக்ரகதியில் இருக்கிறார். அப்பேற்பட்ட வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவானை 7ஆம் வீட்டில் இந்த ஆவணி 1ஆம் தேதி முதல் 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பெற்று பார்க்கிறார்.
சரி, ஐந்தாம் அதிபதி பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் கும்பராசிக்கு ஆறாம் வீடாகிய கடகத்தில் அமர்ந்திருக்கிறார். கும்பராசிக்கு எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னிராசியில் சுக்கிரன் அவ்விடத்தில் பெயர்ச்சியாகி நீச்சம் பெறுகிறார். கேதுவுடன் இணைகிறார். அதுதான் அங்கு இந்த மூன்று மாற்றங்கள். புதன் வக்ரகதி அடைந்து சிம்மராசியிலிருந்து வக்ரகதி அடைந்து கடகராசிக்கு செல்வதும், அதே சிம்மராசியிலிருந்து இன்று பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு சென்று சுக்கிரன் நீச்சமடைவதும், அதே சிம்மராசிக்கு ராசியாதிபதி சூரியன் ஆட்சி பெறுவதும் மூன்று மாற்றங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு நிகழ்ந்திருக்கிறது. இன்று முதல் என்ன நடக்கும்? கும்பராசி முதலில் ஜென்மசனி, ஏழரை சனி வரிசையில் ஜென்ம சனியில் இருக்கிறார்கள் கும்பராசிக்காரர்கள். அது மட்டுமல்லாமல் வக்ரகதி அடைந்திருக்கிறார் சனி பகவான், சற்று வலுவிழந்து காணப்படுகிறார். பஞ்சமாதிபதி ஆறாம் வீடு சூரியன், முக்கியமாக சூரியன், அதாவது இவருடைய ராசியாதிபதியோ கும்ப லக்னமோ கும்பராசியோ லக்னாதிபதியோ ராசியாதிபதியோ சனியாக வந்து சனி ஜென்ம ராசியில் சஞ்சரித்து ஆட்சி பெற்று சூரியனை பார்க்கிறார். சூரியனும் சனியும் பகைக்கிரகங்கள், பாவக்கிரகங்கள். பாவக்கிரகங்கள் இரண்டும் பகைக்கிரகங்கள். இவை ஒரு 90 டிகிரியில் நேருக்கு நேர் பார்த்து கொள்கிறார்கள். என்ன நடக்கும்? சண்டை நடக்கும். இவருடைய ராசிக்கு ஏழாம் ராசி எது? மனைவி ஸ்தானம். பெண்ணாக இருந்தால் கணவனுடைய ஸ்தானம். கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடுகள் நிலவும், சண்டை சச்சரவுகள் வரும். சில நபர்களுக்கு அவர்களுடைய பிறந்த ஜாதகம் பலகீனமாக இருந்தாலோ அல்லது பிறந்த ஜாதகம் சற்று தோஷமான ஜாதகமாக இருந்தாலோ கணவன் மனைவிக்குள் சண்டை ஏற்பட்டு அது காவல் நிலையம் வரை கூட சென்று விடலாம். சில பேர் நீண்ட நாட்களாக ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்று சொல்லக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக ஒருவருக்கொருவர் வக்கீல் நோட்டீஸ் கூட அனுப்பி கொள்ளலாம். விவாகரத்து வேண்டும் என்று சில பேர் கேட்கலாம். இவ்வாறாக கூட சில கும்பராசிக்காரர்கள் சூழ்நிலையை சந்திப்பார்கள். வயதான கும்பராசிக்காரர்கள் 60+, 70+, 80+ இருப்பவர்கள் பிபி அதிகமாயிரும், டயபிட்டிஸ் அதிகமாயிரும். இதனால் தங்களுக்கு உடல்நலக் கோளாறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
சனி சூரியன் அவ்வளவு ஒரு கொடினமான கொடிய ஒரு பார்வை, சனி சூரியன் பார்வை, அது அவ்வளவு நல்லதில்லை. ஏழாம் வீட்டிற்கும் ஏதாவது பாதிப்பு ஏற்படலாம், ராசியாதிக்கும் ராசிக்கும் பாதிப்பு ஏற்படலாம். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் சனியும் சூரியனும் அமர்ந்திருக்கிறார்கள். பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, புத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் ஆறாம் வீட்டில் சஞ்சரிப்பதால், ருணரோக சத்துருஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அந்த ஸ்தானாதிபதி தற்போது ராசிக்கு மூன்றாம் வீட்டில் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கிறார். இன்று பிள்ளைகளால் செலவுகள் வரலாம், பிள்ளைகளால் மருத்துவ செலவுகள் வரலாம், அல்லது பிள்ளைகளால் வேறு ஏதாவது விரைய செலவுகள் வரலாம். பார்த்து கொள்ளுங்கள். எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக கலத்திரா ஸ்தானாதிபதி அல்லது கலத்திராதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் எட்டாம் இடத்தில் ஆயுள் ஸ்தானத்தில் கேதுவுடன் இணைந்து நீச்சம் பெறுகிறார். இதுதான் மிகப்பெரிய சரியில்லாத ஒரு பலனாக தெரிகிறது கும்பராசிக்காரர்களுக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிரனை பொறுத்தவரையில் 100% யோகக்காரகன், நல்லவன். 5க்கு அதிபதி, அதை தவிர 9க்கு அதிபதி, 5க்கு அதிபதி, 9க்கு அதிபதி, திரிகோணாதிபதி, 2 திரிகோணத்துக்கு அதிபதியான சுக்கிரன் நீச்சமடைகிறார். மிகப்பெரிய ஒரு பேக் ஃபயர் ஆகும், ரிஃப்ளெக்ட் ஆகும் கும்பராசிக்காரங்களுக்கு. சரி, என்ன நடக்கும்? எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த எட்டாம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்து சுக்கிரன் அங்கு சேர்ந்து சஞ்சரிப்பதால் முக்கியமாக ஆண் நபருக்கு அவருடைய மனைவிமார்களுக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகலாம், மனநலம் சரியில்லாமல் போகலாம், வேறு ஏதாவது காரணத்தினால் பிரிவுகள் ஏற்படலாம். இதையெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்கள், முக்கியமாக ஆண்கள். சரி, சில பேருக்கு திருமணம் தள்ளிட்டே போயிடும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு வரன் கூடி வரும்னு பார்ப்பாங்க, தள்ளி போயிடும். சில பேருக்கு நீண்ட நாட்களாக 2-3 மாதங்களாக ஒரு ஈகோ கிளாஷ் நடந்துகிட்ருக்கும், ஒரு போர்க்களமாக இருக்கும் கணவன் மனைவி வாழ்க்கை. அவங்கெல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதோ விவகாரத்தை நோட்டீஸ் கொடுக்குறதோ அல்லது பிரிந்துடலான்னு சொல்கிறதோ அல்லது சண்டை சச்சரவு செய்துவிட்டு பிறந்த வீட்டுக்கு சென்று விடுவதோ கூட நடந்து விடலாம். சொல்ல முடியாது. எந்த நேரத்தில் கிரகங்கள் எந்த நேரத்தில் என்ன செய்கின்றன என்பதை யாராலும் கணிக்க முடியாது.
எனவே முக்கியமாக பெண்கள், கும்பராசியில் பிறந்த பெண்கள் மிக கவனமாக நடந்து கொள்ளுங்கள். ஏனெனில் 8ஆம் இடம் என்பது பெண்களுக்கு ஆயுள் ஸ்தானம் மட்டுமல்ல, மாங்கல்ய ஸ்தானமும் ஆகிறது. கும்பராசிக்கு 2ஆம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் ராகுவும், அது ஒரு பாவக்கிரகம். 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில், ஆயுள் ஸ்தானத்தில், அஷ்டமஸ்தானத்தில் கேது அமர்ந்து சுக்கிரன் நீச்சம் பெறுவது அவ்வளவு சரியான ஒரு நிகழ்வு அல்ல. அந்த நிகழ்வானது கும்பராசிக்காரர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்று முதல் ஆரம்பித்து விட்டது. இந்த ஆவணி மாதம் முடியும் வரை, குறைந்தபட்சம் இந்த ஆவணி மாதம் முடியும் வரை மிக மிக எச்சரிக்கையாக செயல்படுங்கள் கும்பராசிக்காரர்கள். 16/9/2024 தேதி இந்த ஆவணி மாதம் முடிவடைகிறது. எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். அனைத்து விஷயத்திலும் கவனத்துடன் செயல்படுங்கள். சரி, இது ஒரு பிரிவினர். ஆண்களாக இருந்தால் சற்று தங்கள் மனைவியுடன் ஒத்துழைப்பு தாருங்கள். மனைவியை புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். சண்டையிடாதீர்கள். கருத்து வேறுபாட்டை வளர்த்து கொள்ளாதீர்கள். முக்கியமாக ஆண்கள், கும்பராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தார்கள் என்றால் உடல்நலனில் அக்கறை தேவை. மது பழக்கமோ புகை பழக்கமோ அல்லது வேறு ஏதாவது போதை வஸ்துக்களோ பயன்படுத்துபவர்களாக இருந்தால் மிக மிக எச்சரிக்கையுடன் இருந்து கொள்ளுங்கள். உடல் நலம் கெட்டுவிடும். எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். தேவையில்லாத நண்பர்கள் வட்டாரத்துடன் சுற்றுவது, நண்பர்களுடன் வெளியூர் செல்வது, நண்பர்களுடன் 2 வீலர் 4 வீலர் போன்ற விஷயங்களில் பிரயாணம் செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். மலையேற்றத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். நீண்ட நேரம் பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். நண்பர்களுடன் சேர்ந்து உல்லாச பயணம் செல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஆண்களாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் முடிந்தவரை தங்களுடைய வியாபாரத்திற்கு கடன் வாங்காதீர்கள். வியாபாரத்தை பொறுத்தவரை கடனுக்காக வியாபாரம் செய்யாதீர்கள். கடின உழைப்பை கொடுத்து கொண்டிருங்கள். கடின உழைப்பு தான் உங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கும், தக்க பலனை கொடுக்கும். வியாபாரத்தை பொறுத்தவரையில், தங்களது தொழிலை பொறுத்தவரையில் எந்தவித குறைவும் இல்லை. ஆனால் தாங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதையை சரியான பாதையில் தாங்கள் செல்ல வேண்டும்.
தொழிலை பொறுத்தவரையில் தங்களுடைய சோம்பலை தவிர்த்து கடுமையாக உழைக்க கற்றுக்கொள்ளுங்கள். உழைத்து கொண்டிருங்கள். கண்டிப்பாக லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள். அந்த இறைவனாகப்பட்டவன் தங்களுடைய கடின உழைப்பை பார்த்து லாபத்தை தன்னாலே உங்களுக்கு தருவான். சனி பகவானை ராசியாதிபதியாக பெற்றவர்கள் தற்போது சனி ஆட்சி பெற்றிருந்தால் கூட சற்று வக்ரகதி அடைந்திருப்பதால் பொறுமையும் நிதானமும் சகிப்புத்தன்மையும் வளர்த்து கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்கள் வருகின்ற செப்டம்பர் 16ஆம் தேதி வரை. அதற்கு பிறகு தங்கள் இஷ்டத்திற்கு என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள். நான் கூறிய இந்த பலன்கள் யாவும் 16/9/2024 வரை முடிந்தவரை இவற்றை பயன்படுத்தி கொள்ளுங்கள், உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி தங்களுக்கு உடல் நலத்தில் ஏதாவது கோளாறுகள் ஏற்பட்டாலோ, தங்கள் மனைவிக்கோ கணவனுக்கோ ஏதாவது கோளாறுகள் ஏற்பட்டாலோ உடனடியாக மருத்துவமனை சேர்ந்து சரி செய்து கொள்ளுங்கள். எதையுமே பொருட்படுத்தாமல் அலட்சியம் காட்டாதீர்கள். அனைத்து விஷயத்தையும் அக்கறையுடனும் மன திண்மையுடனும் அதே நம்ம சமயத்தில் மன உறுதியுடனும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் கையாளுங்கள். தங்களுக்கு அனைத்து விஷயங்களும் சாதகமாகவே முடிவடையும். இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் கேது அமர்ந்து கேதுவுடன் நீச்சம் பெற்ற சுக்கிரன் அமர்வது சற்று பொருளாதாரத்தில் சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. பொருளாதார வரவு குறைவாக இருக்கும். பொருளாதாரம் தங்கள் கைக்கு வந்து சேர்வதற்கு சற்று தடைகள் தெரிகிறது. இவற்றையெல்லாம் உணர்ந்து தங்களுடைய வாழ்க்கையை அதற்கு தகுந்தாற்போல் சரி செய்து கொள்ளுங்கள் 16/9/2024 வரை. அதன் பிறகு தங்கள் இஷ்டத்திற்கு செயல்படுங்கள். அனைத்தும் நலம் பெறும். எனவே இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், இந்த பதிவில் இருக்கக்கூடிய விஷயத்தை தங்களுடைய வாழ்க்கைக்காக பயன்படுத்தி அதன் மூலம் பயனடைவீர்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். பயன்படுத்தி கொள்ளுங்கள், பயனடையுங்கள் கும்பராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.